பத்து ஹெச்பி பன்னெண்டு ஹெச்பியில கிடைக்கக்கூடிய அதே டெக்னாலஜியை வெறும் மூணு ஹெச்பிலேயே நாம சூப்பரா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோங்க நம்ம எம்டிஎம் பல்வரைசர்ல. இதுல சேம்பர் சைஸ் பத்து இன்ச் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு அவுட்புட்ல இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் அதிகமா கிடைக்குங்க. நீங்க மாவு அரைக்கும் போது கஷ்டப்பட்டு தண்ணி ஊத்தணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா நாங்க இதுல சூப்பரா இந்த டெக்னாலஜி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்வரைசர்ஸை பத்தி தாங்க பார்க்க போறோம். இப்போ நீங்க அரிசி மாவு, கோதுமை மாவு, தோசை மாவு, இட்லி மாவு இந்த மாதிரி அரைச்சு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நைஸ் டென்னும் நைஸ் வெட் அப்படிங்கிற ரெண்டு டைப் ஆஃப் பல்வரைசரை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோல ஒரு நல்ல pulverizer எப்படி வாங்கணும், ஒரு pulverizer வாங்கினதுக்கு அப்புறம் அதை வச்சு எப்படி பிசினஸ் பண்ணலாம், அதை பத்தின வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோல நிறைய டீடைல்டு பேசியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற pulverizer என்னன்னா நைஸ் டென்னுங்க. இதுல நீங்க அரிசி, கோதுமை, மக்காச்சோளம், சோளம், ராகி இந்த மாதிரி நீங்க எந்த தானியங்களை போட்டாலுமே சூப்பரா அரைச்சு கொடுத்துரும். இதுல நாங்க six stage of pulverising setup கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உங்களால நைஸ்ல இருந்து கொர கொரங்கிற பதத்து வரைக்கும் நம்மளால இந்த மிஷினை வச்சு அரைச்சிக்க முடியும். எல்லா பல்வரைசர்லயும் மாவு தான் அரைக்க போகுது. உங்களோட பல்வரைசர்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாம ஃபர்ஸ்ட்ல இருந்து பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் இந்த இன்புட் ட்ரே பாத்திரலாம். இந்த இன்புட் ட்ரேலயே நிறைய டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கோம். நீங்க அரிசியோ இல்ல எந்த மாதிரி தானியங்களை உள்ள போட்டாலும் நீங்க கை வச்சு தள்ளணும்னு அவசியமே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காவே உள்ள போயிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா உள்ள போகுது, அப்ப எக்ஸ்ட்ராவா போயிடும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கையில கொஞ்சம் கொஞ்சமா தள்ளணுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதனாலதான் ரெண்டு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட் செகண்ட் கம்பார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு போகணும் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணிக்கோ. செகண்ட் கம்பார்ட்மெண்ட் சேம்பருக்குள்ள எவ்வளவு தானியம் போகணும் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ நீங்க போய் நின்றுட்டு இவ்வளோ இவ்வளோ இவ்வளோவா தள்ளணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்க ஜஸ்ட் தானியங்களை இந்த ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடியே கொட்டுனா மட்டும் போதும், மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே நடந்துடும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா இந்த இன்புட் ட்ரேல ஒரு மேக்னெட் கொடுத்துருக்கோம். இந்த மேக்னெட் எதுக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இப்போ நீங்க பேக்கை பிரிச்சு கொட்டும் போது கண்டிப்பா ஸ்டேப்லர் பின் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்து உள்ள போக எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா நாம இதை வந்து மாவுங்கிறது சும்மா கிடையாது, இது சாப்பிடக்கூடிய பொருள். ஸோ இதுல போய் இரும்பெல்லாம் கொட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட கம்பெனி பேரையே கெடுத்தோம். ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த மேக்னெட் ரொம்பவே யூஸ் ஆகுங்க. இந்த மாதிரி இரும்பு ஏதாவது வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுவே வந்து புடிச்சு நிப்பாட்டிரும். ஸோ அடுத்தது சேம்பர். இப்ப இதுல நாங்க பத்து இன்ச்சு சேம்பர் சைஸ் கொடுத்துருக்கிறதுனால முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் அதிகமான அவுட்புட் கிடைக்குங்க. அது மட்டும் கிடையாது, நான் முதல்ல சொல்லியிருந்தேன் பன்னெண்டு பத்து ஹெச்பியில கொடுக்கக்கூடிய அந்த டெக்னாலஜியை நாம இந்த த்ரீ ஹெச்பி மோட்டர்ல கொடுத்துருக்கோம். அது என்னன்னா பிக்ஸ்டு பீட்டர் இல்லாம பிளெக்சிபிள் பீட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால இது அடிச்சு உடைச்சு பவுடர் பண்றதுனால உங்களுக்கு நைஸ் வந்து ரொம்ப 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 சூப்பரா கிடைக்குங்க. நீங்க அவுட்புட் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நைஸா இருக்கு அப்படிங்கறத. அடுத்தது ரொம்ப முக்கியம் மோட்டர். மோட்டர் பார்த்துட்டீங்கன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால எங்கேயுமே குறை வைக்காம ப்ராப்பரா காப்பர் வைண்டிங் கொடுத்துருக்கோங்க. மற்ற இடங்கள்லாம் பாத்துட்டீங்கன்னா காஸ்ட் கட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் கை வைக்கிறதே மோட்டர்ல தான். ஸோ அங்கெல்லாம் பாத்துட்டீங்கன்னா அலுமினியம் வைண்டிங் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா செமி காப்பர் வைண்டிங் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி பார்க்க காப்பர் மாதிரி இருக்கும், ஆனா உள்ள அலுமினியம் தான் இருக்கும். ஆனா நாம ரொம்ப ஸ்பெஷலா இங்கேயுமே வந்து கம்பெனி பேர் கெட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இதே இந்த காஸ்ட்டுக்கு நாங்க காப்பர் வைண்டிங்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க இந்த மோட்டரை பார்த்துட்டாலும் பிளேஸ்மெண்ட் ரொம்ப சேஃப்டியா எந்த சாரியோ இல்ல வந்து இந்த வேஸ்டியோ உள்ள சிக்கிடக்கூடாதுங்கிறனாலதான் இந்த மோட்டரையே வந்து உள்ள ரொம்ப சேஃபா வச்சு கொடுத்துருக்கோம். மோட்டரும் சரி பெல்ட்டும் சரி உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் தராத அளவுக்கு ரொம்ப சேஃப்டி ஆஸ்பெக்ட்லயும் யோசிச்சு தான் நாங்க கொடுத்துருக்கோம். அடுத்தது மோட்டர் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் மோட்டருக்கு வென்டிலேஷன் தான். ஸோ வென்டிலேஷன் மற்ற கம்பெனிலாம் பார்த்துட்டீங்கன்னா மாவு கொட்டுற இடத்துலயே வந்து இந்த வென்டிலேஷன் ஃபேனை வச்சிருப்பாங்க. ஸோ மாவு விழுகும் போது மோட்டருக்குள்ள போய் போய் நாள் பட நாள் பட கொஞ்ச நாள் போகும்போது மோட்ரு வீணா போகிறதுக்கு எல்லா சான்ஸ் இருக்கு. ஆனால் நாம ரொம்ப ஸ்பெஷலா பேக் சைட்ல வச்சு டிசைன் பண்ணிருக்கனால உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வரவே வராதுங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமா நீங்க இதுல பாத்துட்டீங்கன்னா நீங்க நிலத்துல பெட்டு போட்டு இந்த மிஷினை வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இதுல நாங்களே நாலு புஷ் கொடுத்துருக்கோம். இதுல வர வைப்ரேஷன்ஸை இதுவே போதுமானது தாங்கிறதுக்கு. ஸோ அதனால உங்களுக்கு தனி செலவு வீட்டுக்கு கொண்டு போய் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா அதுவுமே இந்த மிஷின்ல கிடையாது. இப்ப நம்ம பார்த்தது நைஸ் தென்னுங்க. இது வந்து இந்த அரிசி மாவு, கோதுமை, தானியம் அரைக்கிறது. இப்ப நம்ம பார்க்க போறது நீங்க தோசை மாவு பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நைஸ் வெட் அப்படிங்கிற மிஷினை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இப்போ நீங்களாம் இந்த காலம் எல்லாமே வந்து இன்ஸ்டன்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்க grinder ல அரைச்சு மாவு அரைச்சு நீங்க சேல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப டைம் வேஸ்ட். இப்போ நீங்க இந்த இன்ஸ்டன்ட் நைஸ் வெட் வாங்கிட்டீங்கன்னா நீங்க அரிசியும் தண்ணியும் உளுந்தா அதையும் சேர்த்து போட்டா மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காவே இன்ஸ்டன்டா உங்களுக்கு மாவு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதை பத்தி இப்போ டீட்டெயில்டா பார்த்துடலாம். ஸோ இதுலயுமே ஃபர்ஸ்ட்ல இருந்து போயிடலாம். இன்புட் ட்ரேல பாத்துட்டீங்கன்னா நீங்க அரிசியும் உளுந்தையும் போட்டு அரைச்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தண்ணியை விட்டு விட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மிஷின்ல அந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நாங்க இங்க டேப் கொடுத்துருக்கோம். நீங்க ஜஸ்ட் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணி விட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா தண்ணி வந்துகிட்டே இருக்கும். நீங்க ஜஸ்ட் அரிசி எடுத்து கொட்டிட்டே இருந்தா மட்டும் போதும், உங்களுக்கு இன்ஸ்டன்டா தோசை மாவு வந்துகிட்டே இருக்கும். நீங்க பழைய grinder வச்சு மாவு அரைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரொம்ப நேரம் ஆட்டுற மாதிரி இருக்கும். அப்படியே ஆட்டினாலும் பரவாயில்ல, டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு யோசிச்சாலும் தோசை மாவு சூடாக ஆரம்பிச்சிடும். ஸோ சூடாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா செல்ஃப் லைஃப் குறைஞ்சிருங்க. ரெண்டு நாள் கழிச்சு புளிக்க வேண்டிய மாவு ஒரே நாள்ல புளிச்சு போயிடும். ஆனா நம்மளோட இன்ஸ்டன்ட் நைஸ் வெட்ல நீங்க அரைக்கும் போது உங்களுக்கு இன்ஸ்டன்டா மாவு வெளியே வரனால உங்களுக்கு சூடாகாம அதே பதத்துல மாவு வெளியே வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதனால இதோட செல்ஃப் லைஃப் ரொம்ப நாள் வரும். ஸோ இதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி இதுல தண்ணி விட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். இதுல போய் நம்ம எம்எஸ்ல கொடுத்தா சீக்கிரமாவே மிஷின் போயிருங்க. அதனாலதான் ஏ டு செட் பாடி ஃபுல்லாவே இது வந்து எஸ்எஸ் தாங்க. அதுவும் food grade three nought four எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மிஷினுக்கு துருப்பிடிக்கும் அப்படிங்கிற பிரச்சனையே கிடையவே கிடையாது. நீங்க எவ்வளோ நாள் வேணாலும் இதுல துருப்பிடிக்காம உங்களோட பிஸ்னஸை சூப்பரா ரன் பண்ண முடியும். அடுத்தது பழைய grinder ல பாத்துட்டீங்கன்னா பெரிய தலைவலியே அரிசி தனியா அரைக்கணும், உளுந்த தனியா போட்டு அரைச்சிட்டு கிடக்கணும். ஆனா நம்மளோட இன்ஸ்டன்ட் நைஸ் வெட்ல அந்த பிரச்சனையே கிடையாது.
அரிசி உளுந்தி ஒட்டுக்காவே போட்டு அரைச்சிக்க முடியும். அதனாலதான் இதுக்கு பேரு instant nice wet pulverizer. So இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, உங்களுக்கு நேரம் மிச்சம், கூடவே கரண்ட் பில்லும் ரொம்ப மிச்சமாகுங்க. ஓகே, இப்போ நீங்க இன்ஸ்டன்ட் நைஸ் வெட்ல பாத்துட்டீங்கன்னா உங்களால புட்டு maavu இடியாப்ப maavu அரைச்சிக்க முடியும். நீங்க ஜஸ்ட் இந்த அரிசியை தண்ணியில நினைச்சிட்டு நீங்க உள்ள போட்டாலே போதும், அந்த புட்டு பதத்துக்கு இந்த கொர கொரன்னு அரைச்சு கொடுத்துருங்க. அதெல்லாம் ஓகே தான். பட் இப்போ நான் ஏன் இந்த மிஷினை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த மிஷினுக்கு நாங்க பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோங்க ரெண்டு டைப்புக்குமே. அது மட்டும் கிடையாது, இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு நாங்க இஎம்ஐ ஆப்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா எல்லாத்துக்கும் எங்களால கொடுக்க முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் கால் பண்ணி உண்மையிலேயே பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அந்த பதினஞ்சு பேத்துக்கு தான் நாங்க இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு நல்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பவே ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, இது ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது என்ன பிரைஸ், இது எப்படி வாங்கணும், என்னென்ன டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு, இது கூட நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஒரே ஒரு விஷயம், ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணாலே போதும்.